நாமக்கல் மாவட்டம் முழுவதும் மனித உறுப்புகள் பறிப்பு தொடர்பான அதிர்ச்சி சம்பவங்கள் தமிழகம் முழுவதும் தொடர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து தற்போது மனிதனை கடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சமீபத்தில் பல விசைத்தறி தொழிலாளர்கள் ஏமாற்றப்பட்டு அவர்களிடம் இருந்து சிறுநீரகம் பறிக்கப்பட்டது வெளிச்சம் பார்த்தது. கடனில் சிக்கிய தொழிலாளர்களை குறிவைத்து புரோக்கர்கள் அவர்களை மூளைச்சலவை செய்து மருத்துவ மையங்களில் அவர்களின் உடல் உறுப்புகளை பறித்துள்ளார்கள். கிட்னி விற்பனையை தொடர்ந்து கடன் மற்றும் வறுமையால் தவித்த பெண்ணின் கல்லீரல் திருடப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல்லில் நடைபெற்ற கிட்னி திருட்டு சம்பவத்தில் திமுக நிர்வாகியாக இருக்கக்கூடிய திராவிட ஆனந்தம் என்ற நபருக்கு தொடர்புள்ளது. இவர் மூலமாக இந்த கிட்னி திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்தும் திமுகவினருக்கு தொடர்புடைய இன்னும் சில மருத்துவமனைகளில் வைத்தும் தான் தங்களுடைய கிட்னி எடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயது பெண் ஒருவர் கணவரை பிரிந்து மகன் மற்றும் மகளுடன் வசித்து வருகிறார். சாயப்பட்டறையில் வேலை பார்த்து வந்த இப்பெண் வறுமை காரணமாக பள்ளிப்பாளையம் பகுதிகளில் அதிக வட்டிக்கு கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே சரிவர வேலையில்லாத காரணத்தினால் பெற்ற கடனை திருப்பிக் கொடுக்க முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டார். ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கடனை அடைப்பதற்காக ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த புரோக்கர் ஒருவர் மூலம் கிட்னி விற்பனை செய்ய சென்னை சென்றுள்ளார். அங்கு செய்யப்பட்ட பரிசோதனையில் இவரது சிறுநீரகம் ஒத்துவரவில்லை என்பதால் கிட்னி தானம் கொடுக்க முடியாமல் போனதாக கூறப்படுகிறது. ஆனால் அதே மருத்துவமனையில் வேறு ஒரு நோயாளிக்கு கல்லீரல் தேவை இருப்பதை அறிந்து கொண்ட புரோக்கர் அந்த பெண்ணை மிரட்டி கிட்னிக்கு பதிலாக கல்லீரலை கொடுக்க சம்மதிக்க வைத்துள்ளார். அதற்காக ரூபாய் எட்டு லட்சம் வரை பேரம் பேசியதாகவும் பின்னர் நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டுமே வழங்கியதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்தார். இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் கூறுகையில், கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுக்கப்பட்ட நிலையில் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. இதனால் பதினெட்டு வயது மகன் வேலைக்கு சென்று குடும்ப பாரத்தை சுமந்து வருகிறார். பேசிய பணத்தையும் அவர்கள் கொடுக்கவில்லை. என்னை பார்த்துக் கொள்வதற்காக பதிமூன்று வயது மகள் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டில் இருப்பது வேதனை அளிக்கிறது என்றார். இந்த செய்தி வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் மாவட்ட சுகாதாரத்துறை சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கந்துவட்டி தடை சட்டம் இருக்கிறது. ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னியை பறிகொடுத்தவர்கள் கந்துவட்டி கடனை தீர்ப்பதற்காகத்தான் சட்டவிரோதமாக கிட்னியை விற்பனை செய்ய முன்வந்துள்ளனர். விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களை கந்துவட்டிக்கு உள்ளாக்கி பின்னர் கிட்னியை திருடும் கும்பலின் சம்பவம் திகைக்க வைத்துள்ளது என்றும் இந்த ஒட்டுமொத்த வலைப்பின்னலும் பலத்த சந்தேகத்தை எழுப்புகிறது. உடல் உறுப்பு திருட்டு என்பது உலகளவில் பெரும் குற்றங்களில் ஒன்றானது என்பதும் குறிப்பிடத்தக்கது.